உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் கல்வி அறிவு வீதம் 92. பாடசாலை கல்வி உயர்கல்வி என்ற ஒரு சிறந்த கட்டமைப்பு இருக்கின்றது. ஆனால் ஆளும் NPP அரசு புதியதொரு கல்வி மறுசீரமைப்பு கொள்கையை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? கடந்த 24ஆம் தேதி எங்களுடைய ஜனாதிபதி Anura kumara Dissanayaka அவர்கள் இது தொடர்பாக ஒரு தெளிவான உரையினை பாராளுமன்றத்தில் ஆற்றியிருந்தார். அந்த உரையின் தமிழாக்கம் அல்லது மிகச் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த ஒரு காணொளி. என்னுடைய சேனலில் வெளியிடப்படும் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி. செய்யாதவர்கள் என்னை சப்போர்ட் பண்ணுவதற்காக தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணி கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன், அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கையிலே மொத்தம் 10,155 பாடசாலைகள் இருக்கின்றன. 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு தரவில் 115 பாடசாலைகளில் வெறும் 10 மாணவர்களுக்கும் குறைவாகவே கல்வி கற்கின்றனர். 400 பாடசாலைகளில் வெறும் 20க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றனர். 752 பாடசாலைகளில் வெறும் 30க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றனர். 100க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் இலங்கையிலே மொத்தம் 3144 பாடசாலைகள் இருக்கின்றன. இது அல்லாமல் குச்சவெளி, பண்டாரவளை போன்ற சில கல்வி வலயங்களிலே 2 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர், 3 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர் என்ற ஒரு தரவினை கூட ஜனாதிபதி அவர்கள் இந்த பாராளுமன்ற உரையிலே கூறியிருந்தார். ஓகே, இந்த தரவுகளை வைத்து பார்க்கும் பொழுது பாடசாலைகள் என்ற பெயரில் வெறும் கட்டடங்கள் தான் இருக்கின்றனவே தவிர ஒரு பாடசாலையில் நடக்க வேண்டிய 3 பிரதான செயல்பாடுகள் இங்கே ஒரு பாரிய சிக்கலை எதிர்கொள்கின்றது. அதாவது கல்வி சார்ந்த நடவடிக்கை, மாணவர்களுக்கு எவ்வாறு தரமான கல்வி போதிக்கப்படுகின்றது என்ற ஒரு விஷயம் இங்கே சிக்கலாக இருக்கின்றது. இரண்டாவது விஷயம், கல்வி சாராத இணைப்பாட விதான செயல்பாடுகள் எல்லா பாடசாலைகளிலும் எல்லா மாணவர்களுக்கும் தரமாக அது கிடைக்கின்றதா என்ற ஒரு விஷயம் இங்கே இருக்கின்றது. மூணாவது விஷயம், பாடசாலைக்கு ஒரு அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற வளங்கள் சரியாக பகிரப்படுகின்றனவா? என்னன்னு சொன்னால், ஒரு குறைந்த மாணவர்கள் தொகையை கொண்ட பாடசாலைக்கு தேவைக்கு அதிகமான ஆசிரியர்களும், அதிக மாணவர் தொகையை கொண்ட ஒரு பாடசாலைக்கு பற்றாக்குறையான ஆசிரியர்கள் என்ற நிலைமை இங்கே ஒரு வேறுபாடு இருக்கின்றது. இது மனித வளமாக இருக்கட்டும், அதாவது ஆசிரியர்களாக இருக்கட்டும், பௌதிக வளங்களாக இருக்கட்டும், இந்த ஏற்றத்தாழ்வு என்பதை இலங்கை பாடசாலைகள் சந்திக்கின்றன. ஓகே, சோ இதை நிவர்த்தி செய்வதற்கு இந்த ஒட்டுமொத்த கல்வி சிஸ்டத்தையே மாற்ற வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இப்பொழுது எங்களுக்குள்ளே எழலாம். ஓகே, இதற்கு ஜனாதிபதி தெளிவாக ஒரு விளக்கத்தை கூறினார். எப்படி என்று சொன்னால், தற்போதைய கல்வி அந்த முறையானது மாணவர்களுக்கு மாபெரும் சுமையாக இருக்கின்றது. என்று சொன்னால், என்னுடைய மனைவி அடிக்கடி சொல்லுவார், கிரேட் 5 வரை, 5ஆம் ஆண்டு வரை வெறும் 5 பாடங்கள் 6 பாடங்கள் கற்ற ஒரு பிள்ளை 6ஆம் ஆண்டுக்கு போகும் பொழுது மொத்தம் 12 பாடங்கள் 13 பாடங்கள் அந்த பிள்ளையின் தலையிலே சுமத்தப்படுகின்றது. இதே விஷயம்தான். அதாவது மனப்பாடம் செய்து சித்தி அடைய வேண்டும் என்ற கட்டாயத்தோடு பிள்ளைகளுக்கு கல்வி போதிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு குழந்தையும் அதிகாலை 4 மணிக்கே இந்த கல்வி செயல்பாடுகளை ஆரம்பித்து விடுகின்றார்கள். அது ஜனாதிபதி கூறியது. ஆரம்பித்து பகல் முழுவதும் கல்வி, பிறகு இரவும் ஒரு குறிப்பிட்ட நேரம் அளவு பிரத்யேக வகுப்புகள், டியூஷன் கிளாஸஸ் என்ற ரீதியிலே இந்த பிள்ளைகள் மீது இந்த கல்வி என்ற ஒரு விஷயம் திணிக்கப்படுகின்றது. இவ்வாறு கற்காத பட்சத்தில் அந்த பிள்ளை சரியான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவதற்கு முடியாத ஒரு சூழ்நிலையும் சமூகத்திலே இருக்கின்றது. பெற்றோரும் அவ்வாறு நினைக்கின்றார்கள். ஓகே, இதனால் பிள்ளைகள் எந்தெந்த விஷயத்தை இழக்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய அந்த குழந்தை பருவத்தை முக்கியமாக இழக்கிறார்கள். மற்றவர்களோடு கூடி விளையாடி பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அனுபவங்களை இழக்கின்றார்கள். அதனால் அந்த குழந்தைகளுக்குள்ளே ஒரு ஒற்றுமை, மனிதாபிமானம் என்ற விஷயம் இல்லாமல் போகின்றது. இதனால் அந்த குழந்தை ஒரு இயந்திரமாக வளர்க்கப்படுகின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டினை ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக கூறியிருந்தார். ஓகே, அப்போ இந்த கல்வி முறையினால், அதாவது இலங்கையில் இதுவரை இருக்கின்ற இந்த கல்வி முறையை கற்று உலகிலே கல்வியலாளர்களாக, கல்விமான்களாக சேர்ந்தவர்கள் இலங்கையிலே இலங்கைக்குரியவர்கள் இல்லையா என்று கேட்டால் நிச்சயமாக இலங்கையில் இருக்கின்றது ஒரு நல்ல எஜுகேஷன் சிஸ்டம் தான். ஆனால் பிரச்சனை எங்கே இருக்கு என்று சொன்னால், சில துறைகள் தான் இதற்கு ஏதுவாக இருக்கின்றன. உதாரணமாக கூறினால், ஏஎல் படித்து பாஸ் ஆகின்ற ஒரு பிள்ளை மருத்துவம், பொறியியல் இந்த ரெண்டு விஷயத்திலையும் தான், அதாவது இந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த ரெண்டு ஃபேக்கல்ட்டிக்கும் போற மாணவர்கள் தான் அதீத திறமைசாலிகள் என்ற ஒரு இமேஜ் எங்களது சமூகத்திலே இருக்கின்றது. ஓகே, ஆனால் இந்த நவீன உலக சந்தை வந்து இதை தாண்டி இன்னும் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த மருத்துவம், பொறியியல் இந்த விஷயங்களை தாண்டி உதாரணமாக சொல்ல போனால் coding, AI development, softwares development, இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. இது மட்டுமல்ல, ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கின்றது. மெக்கானிக்ஸ், மெக்கானிசம், கார்பென்ட்ரியிலிருந்து அனைத்து விஷயங்களுமே. ஓகே, இந்த ப்ரொஃபஷனல்ஸான விஷயங்களை மாணவர்கள் அந்த கல்வியினை இலங்கையில் மாணவர்கள் தரமாக கற்பதற்குரிய ஒரு சூழ்நிலை இலங்கையிலே இல்லை.
இதை தெளிவுபடுத்தித்தான் இந்த புதிய கல்வி சீரமைப்பை ஜனாதிபதி அவசியம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்துகின்றார். மேலும் ஜனாதிபதி இன்னொரு விஷயத்தை தெளிவாக கூறியிருந்தார். என்னவென்று சொன்னால், வெளிநாட்டு பணியாளர்கள், அதாவது வெளிநாட்டில் பணிபுரிகின்ற இலங்கையர்களில் மொத்தமாக 97 வீதமானவர்கள் இருப்பது லேபர் ஃபோர்ஸாக, ஒர்க் ஃபோர்ஸ். ஓகே, எஞ்சிய 3 வீதம் தான் செமி ஸ்கில், ஸ்கில் இந்த கேட்டகரியில இருப்பவர்கள். அதாவது செமி ஸ்கில், ஸ்கில் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லும் பொழுது அதிலே மெக்கானிக்ஸ், மெஷின் ஆபரேட்டர்ஸ், டிரைவர்ஸ், இந்த லைன் சூப்பர்வைசர்ஸ், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இவங்களை எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு இருப்பது வெறும் 3 வீதம் தானாம். எஞ்சிய 97 வீதமானவர்களும் லேபர் ஃபோர்ஸாகத்தான், டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸாகத்தான் வெளிநாடுகளிலே பணிபுரிகின்றார்கள். இந்த வெளிநாட்டு பணியாளர்களது சம்பளம் என்பது இலங்கைக்குள்ளே டாலர் கொண்டு வருகின்ற ஒரு பிரதான வருவாய்த்துறை, நாட்டிற்குள் அந்நிய செலாவணியை கொண்டு வருகின்ற பிரதான ஒரு மார்க்கம். ஓகே, ஒரு டொமஸ்டிக் ஒர்க்கருக்கு ஒரு 1000, 1500 ரியால் அல்லது ஒரு $300, $300, $400, இதுதான் அவர்களுடைய சம்பள கேட்டகரி. ஓகே, ஸோ ஒரு நாட்டின் நிலையான அபிவிருத்திக்கு இந்த அந்நிய செலாவணி எவ்வாறு உபயோகப்படுகின்றதோ அதற்கு ஏற்ப எங்களுடைய நாட்டிலிருந்து அனுப்பப்படுபவர்கள் தரமானவர்களாக அனுப்பப்பட்டால் அது அவர்களுடைய பர்சனல் வாழ்க்கைக்கும், தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நல்லம், நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்தி என்ற விஷயத்துக்கும் நல்லம். உதாரணமாக உலக சந்தையானது, முக்கியமாக உலக சந்தையிலே ரெண்டு தேவைகள் இருக்கின்றன. ஒன்று பொருள் மற்றும் சேவை வழங்குவது, இரண்டாவது இந்த ஒர்க் ஃபோர்ஸை வழங்குவது. இலங்கை இதிலே இந்த ஒர்க் ஃபோர்ஸை வழங்குகின்ற செயல்பாடைத்தான் செய்து கொண்டிருக்கின்றதே தவிர பொருள் மற்றும் சேவை என்ற விஷயத்தை இலங்கையிலிருந்து சரியாக இன்னும் உலக சந்தைக்கு வழங்கப்படவில்லை. இந்த பொருள் மற்றும் சேவையினை இலங்கை சரியாக உலக சந்தைக்கு வழங்கினால் நிச்சயமாக இலங்கை பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க ஒரு நிலையான முன்னேற்றத்தினை நிச்சயமாக காணும். இதற்கு அந்த ஆதாரமாக இருப்பது இலங்கையிலே, அதாவது ஜனாதிபதி கூறிய இன்னும் ஒரு முக்கியமான கருத்து, இயற்கை வளங்களாக இருக்கின்ற தங்கமாக இருக்கட்டும், இரும்பு தாது பொருட்களாக இருக்கட்டும், எண்ணெய் வளங்களாக இருக்கட்டும், இலங்கையிலே இல்லை. சில கனிம வளங்கள் இருக்கின்றன, ஆனால் அதைவிட பெருமதியான வளம் தான் மனித வளம். சோ மனித வள மூலமாகத்தான் இலங்கையிலே நிலையான பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்ளலாம் என்பது ஜனாதிபதியின் இந்த ஒரு கல்வி மறுசீரமைப்பு ஊடாக ஜனாதிபதி எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, அதற்காகத்தான் இந்த கல்வி மறுசீரமைப்பு என்ற ஒரு விஷயத்தை அடிக்கடி இவர் தன்னுடைய உரையிலே தெளிவுபடுத்தினார். ஓகே, அதாவது ஒவ்வொரு பிள்ளையும் அவசியமாக 13 ஆண்டுகள் கற்க வேண்டும்.
இந்த ஒரு விஷயம் இருக்கின்றது. ஓகே, அதாவது 2006 பிறந்த ஒரு குழந்தை 2011 பாடசாலையில் சேர்கின்றது. சேரும் பொழுது மொத்தம் சேர்ந்திருக்கின்றார்கள் 3,58,596. இதிலே சாதாரண தரத்தில் தோற்றிய மாணவர்களாக வெறும் 3,11,000 மாணவர்கள் தான் இருக்கின்றார்கள். எஞ்சிய 47,000 மாணவர்களும் பாடசாலையின் இடைவிலகிய மாணவர்கள். ஓகே, இந்த இடைவிலகலுக்கான பிரதான காரணமாக பார்க்கப்படுவது நாட்டில் நிலவுகின்ற பொருளாதார பிரச்சனை, அடுத்தது குடும்பங்களுக்குள் நிலவுகின்ற பிரச்சனை. ஓகே, சோ இந்த விஷயத்தை அரசாங்கம் நேரடியாக கவனத்தில் கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை ஜனாதிபதி அவர்கள் கொடுத்திருக்கின்றார். மேலும் அவர் வெளியிட்ட ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னு சொன்னால், தற்பொழுது சிறையில் குற்றவாளிகளாக இருப்பவர்களில் 70% சாதாரண தரம் வரை கற்காதவர்களாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். சோ ஒவ்வொரு பிள்ளையும் 13 வருடங்கள் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யவே வேண்டும். ஓகே, இப்ப பாடசாலை கல்வியை பிள்ளை நிறைவு செய்தாயிற்று. சில பெற்றோர்கள் நினைக்கிறது ஓகே ஏ லெவல் கம்ப்ளீட் ஆயிட்டு இதோட ஓகே யூனிவர்சிட்டி கிடைத்தால் ஓகே, இல்லை என்று சொல்ல காலேஜ் கிடைத்தால் ஓகே, இல்லை என்று சொன்னால் பிள்ளை வேறொரு ரூட்டில் செல்லும். அதாவது ஏ லெவலில் என்ன கற்றோமோ அதற்கு கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாத ஒரு துறையிலே அந்த அந்த மாணவன், அந்த பிள்ளையோ, அந்த ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒரு வேலையை தேடுவார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு டொமஸ்டிக் ஒர்க்கராகவோ ஏதோ ஒரு டிரைவராகவோ ஏதோ கொஞ்சம் தெரிந்து கொண்டு வெளிநாட்டிலே பணிக்கு சென்று விடுகின்றார்கள். ஓகே, இந்த நிலையை தான் இந்த ஏ லெவல் என்ற கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு ஜனாதிபதி எவ்வாறு நகர்த்தி செல்கிறார் என்றால், வொகேஷனல் ட்ரைனிங் காலேஜஸ், தொழில் கல்வி நிலையங்கள். இதை இவர் எவ்வாறு தெளிவுபடுத்துகிறார் என்று சொன்னால், நாட்டு மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பல்கலைக்கழகத்திற்கும் ஒரு தொழிற்கல்வி கல்லூரிக்கும் இடையிலே எந்த வித்தியாசமும் இல்லை. ஓகே, அந்த தரத்திற்கு நாங்கள் இதை நிறுவுவோம். ப்ரொஃபஷனலிசம் அங்கே பார்க்கப்படும். ப்ரொஃபஷனலிசம் என்ற ஒரு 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 லெவலுக்கு நாங்கள் அதை கொண்டு வருவோம். எவ்வாறு என்று சொன்னால், இந்த கல்வி முறை வந்து தரம் 6ற்கு 2026 தரம் 7 2027 முறையாக தரம் 9 2029 என்ற கட்டம் கட்டமாகத்தான் இந்த கல்வி முறை கொண்டு வரப்பட இருக்கின்றது. சோ இதிலே தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய திறமை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கான மிக முக்கிய செயல்பாடு தான் முதலில் நடக்கின்றது. அந்த மாணவன் என்ன தன்னுடைய திறமை என்ன, தன்னை தான் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். சோ தன்னை அடையாளம் கண்டு கொண்டு அந்த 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 ஒரு பாதையிலே பயணித்து வெறும் அந்த மருத்துவம் பொறியியல் என்ற ஒரு குறுகிய ஒரு ஒழுங்கைக்குள்ளே செல்லாமல், கல்வி என்பது உலக சந்தையின் பொறுத்து ஒரு மாபெரும் விரிவடைந்த ஒரு பாதையாக இருக்கின்றது. ஸோ அதில் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதற்காக தான் இந்த 13 வருஷம், அந்த 13 வருஷத்துக்கு பிறகு முக்கியமாக இங்கே ஜனாதிபதி அவர்கள் எடுத்து கூறியது, இந்த தொழில் கல்வியோடு சேர்ந்து அனைத்து விஷயங்களுமே டிஜிட்டலைஸ் செய்யப்படும். ஓகே, இந்த டிஜிட்டலைஸ் செய்வது மூலமாக AI, coding, software development, computer science, computer engineers என்ற அந்த பக்கம் வெகுவாக இலங்கையிலே மாணவர்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தப்படும். அவர்களை அந்த ஒரு வழியில் மாணவர்கள் நடத்தப்படுவார்கள் என்ற ஒரு விஷயத்தினை ஜனாதிபதி தெளிவாக கூறியிருந்தார். ஓகே, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமா இல்லையா, இதை நடாத்துவதற்கு எதிர்கட்சிகள் விடுமா என்ற பிரச்சனைகள் கூட இருக்கின்றது. உதாரணமாக எதிர்கட்சியில் முன்வைக்கப்படுகின்ற சில குற்றச்சாட்டுகள் தான், அரசாங்கம் IMF, world பேங்கின் அந்த ஒரு அடிமைப்பட்டு கிடக்கின்றது, அவர்கள் சொல்லும்படி செய்கின்றார்கள். இரண்டாவது விமர்சனம், மதம், அதாவது சமயம் மற்றும் வரலாறு, இந்த இரண்டு பாடங்களுக்கும் அரசு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஸோ அந்த பௌத்தம் என்ற விஷயத்தை அரசாங்கம் இல்லாமல் ஆக்க பார்க்கின்றது என்ற விஷயத்தையும் இப்பொழுது முன்வைக்கின்றார்கள். சில எதிர்கட்சிகள் இதற்கு முதல் கொண்டு வரப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு விஷயங்களிலே தடையாக இருந்தது இந்த JVP அரசாங்கம் தான், இப்பொழுது இவர்களே இதை கூறுகின்றார்கள் என்ற ரீதியிலே கூட சில விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த காணொலியை பார்க்கின்ற உங்களுக்கு இது சம்பந்தமாக தோணுகின்ற விஷயத்தை, நீங்கள் புரிந்து கொள்கின்ற விஷயத்தை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். சந்தோஷமாக பேசலாம். சந்திக்கிறேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.